தங்க நகை பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஐம்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உடனடியாக அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள்.
நான்கு தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்பு துறையினர் வந்து இப்போ தீயை அணை.
விவரங்களை வழங்க செய்தியாளர் தென்னிலவன் இணைகிறார். தென்னிலவன், எவ்வளவு நேரமாக இந்த தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது? என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் தற்போது வரை எடுக்கப்பட்டிருக்கு?
ஆஹ் நிச்சயமாக, அதாவது கோவை மதுக்கரை அடுத்த அறுவழி நகர் பகுதியில பாத்தீங்கன்னா விவேகானந்தா சதுக்கம் என்ற பகுதி உள்ளது. ஆஹ் இங்க வந்து ரசீது என்பவருக்கு சொந்தமான அந்த தங்க நகைக்கான அந்த பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையானது செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆஹ் பெண்கள் உட்பட ஏராளமான தொழிலாளர்கள் வந்து இங்க பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில சரியா ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக பாத்தீங்கன்னா இந்த தொழிற்சாலையில் திடீரென ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. ஆஹ் தீ பரவிய உடனே பாத்தீங்கன்னா உள்ள இருந்த தொழில் தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பத்திரமாக அங்கிருந்து உள்ளே இருந்து வெளியேறினாங்க. ஆஹ் இருப்பினும் அடுத்தடுத்து சில நிமிடங்கள்லயே பாத்தீங்கன்னா உள்ள அந்த வார்னிஷ் உள்ளிட்ட பொருட்கள்லாம் இருந்தனால ஆஹ் தீ மளமளவென பரவி அந்த தொழிற்சாலை முழுவதுமே தற்போது ஆஹ் தீ பரவி இருக்கிறது. ஆஹ் தொடர்ந்து இந்த தீயை அணைக்கும் பணியில வந்து கோவை கோவை புதூர் தீயணைப்புத்துறையினர் ஈடுபட்டு வராங்க. ஆஹ் இருப்பினும் இங்க வந்து பாத்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கக்கூடிய காரணத்தினாலும் அதே போல தீயோட ப பரவற வேகம் அதிகமா இருக்கிறனால அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு பிளாஸ்டிக் குடோனிலும் தற்போது தீயானது பிடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று தீயணைப்பு வாகனங்கள்ல வந்து இங்க தீயை அணைக்கும் அணைக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆஹ் இருப்பினும் இங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதி முழுவதுமே கரு கடுமையான கரும் புகை மூட்டமாக காணப்படுகிறது. அதே போல தொடர்ந்து தீயை அணைக்க முற்பட்டாலும் கூட ஆஹ் இன்னும் வந்து இந்த தீயை அணைப்பதில் வந்து மிகுந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஆஹ் ஏனென்றால் தொழிற்சாலை முழுவதும் வந்து தீ பரவி இருக்கிறதுனால ஆஹ் எந்த ஒரு பகுதி மூலமாகவும் தீயணைப்பு துறையினர் உள்ளே செல்ல முடியல. ஆஹ் இருப்பினும் இங்க இருக்கக்கூடிய ஜன்னல் உள்ளிட்ட பல்வேறு அந்த துவாரங்கள் மூலமாக தான் அந்த தீ தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைச்சிட்டு வராங்க. அதே போல பாத்தீங்கன்னா உள்ள அந்த எளிதில் தீ பிடிக்கக்கூடிய அந்த வார்னிஷ் உள்ளிட்ட பொருட்கள் இருக்கிறதுனால அந்த தீ உள்ள இருந்து தீ வந்து வெளியே இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் மீதும் பரவறனால இங்க இருக்கக்கூடிய மதுக்கரை போலீசார் பொதுமக்கள் யாரும் அருகே வராத அளவு அவர்களை வந்து ஒழுங்குபடுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த தொடர்ந்து எரிந்து வரும் தீயை அணைக்கும் பணியில தற்போது தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வராங்க. அதே போல உள்ளே இருந்த தொழிலாளர்கள் வந்து யாருமே எந்தவித காயமின்றி வெளியே அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறதாக போலீசாரும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இருப்பினும் வேறு யாராவது உள்ளே இருக்காங்களா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. அதே போல பாதுகாப்பு கருதி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இங்க வரவழைக்கப்பட்டு இங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக கோவை தெற்கு தீயணைப்பு நிலையத்திலிருந்து கூடுதலாக அந்த வாகனங்கள் அங்கிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இன்னும் சற்று நேரத்துல கூடுதலாக இரண்டு தீயணைப்பு வாகனங்களும் இங்க வர இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.